Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பொம்மை வியர் பண்ணிருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஆஸ்தா ஜரி ஸ்டோன் சாரீ புதுசாக வந்து ஃபோர் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. ஸோ அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு variety of saree collection. Pink and white காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ பாருங்கள். ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு பூனம் ஸ்டஃப்பில் இந்த மாதிரி சமிக்கி ஒர்க் வச்சுருக்காங்க. So Aastha zari stone saree first saree. அடுத்து வந்து பனாரஸில். ஸோ அது வந்து உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷனில் செக்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். இதுக்கு உங்களுக்கு வந்து மெரூனில் வந்து ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரீ பனாரஸ் டிஷ்யூங்க நைன் நைன்ட்டி ஃபைவ்க்கு இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ அடுத்து இன்னுமே பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாச்சியார்ஸில் நிறையா பொம்மை கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்து பொம்மை இருக்கக்கூடிய சாரீஸ் இது வந்து பார்த்திங்கன்னா டோலா க்ரஷ் கலெக்ஷன். ஸோ இது வந்து க்ரஷ் பேட்டர்னுங்க. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். அறநூற்றி அஞ்சு ரூபா. டோலாலே வந்து க்ரஷில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ இது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டிஜிட்டலில் இந்த மாதிரி லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அறநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு டோலா க்ரஷ். அடுத்து டோலா சில்க் தாங்க. இது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஐநூற்றி எழுபது ரூபா இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், எத்தனை பொம்மை இன்றைக்கி நிறையா பொம்மை இருக்குங்க. இது வந்து கோட்டா காட்டனுங்க. சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. நீட்டான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள் இந்த சாரீ கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. அடுத்த சாரீ ஷிஃபான் சாரீ ரெகுலர் யூஸ்க்கு ஜஸ்ட்டு வந்து இரநூத்தி அறுபது ரூபா இருக்கக்கூடிய சாரீங்க. சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ இதுக்கு வந்து ஆரஞ்சில் வந்து உங்களுக்கு லீஃப் ஃப்ளாரல் டிசைன் வரனால ஆரஞ்சு ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு சாரியுமே சூப்பராக இருக்குது. கோட்டா காட்டனும் சரி, ஷிஃபான் சாரீ. இது ரெகுலர் வேர் சாரீ மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் கோயிங் வியர் சாரீ மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல ரெண்டு சாரியும். ஸோ முன்னாடி வந்து நமக்கு நிறையா பொம்மை இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம உள்ளே வரும்போது இன்றைக்கி வந்து நைட்டு வந்திருக்கேங்க, லேட் ஆயிடுச்சு. ஸோ உள்ளே வந்தபோது இவ்வளோ பொம்மை நம்மளை வந்து welcome பண்ணுற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜார்ஜெட் ஷிஃபான் சாரீ ஐநூற்றி முப்பத்தஞ்சுக்கு. ஸோ இது ஷிஃபான்லேயே வந்து உங்களுக்கு இந்த பிரிண்டட் கலெக்ஷனுங்க ஐநூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். அடுத்த சாரீ சாஃப்ட் சில்க் சாரீ. இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர் மாதிரி பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சாரியோட பார்டர் வந்து பிங்க் அப்படின்றனால பிங்க் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது.
அடுத்தும் சாஃப்ட் சில்க்குங்க, ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த சாரீ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து உங்களுக்கு இது எப்படி க்ரீன் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இதுவும் க்ரீன் சாரியோட சாரி க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே சிங்கிள் டோன்டு வரக்கூடிய ஒரு சாரீங்க. கோல்டு வித் ரெட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. அடுத்த சாரீ ஃபேன்சி காட்டன் சாரீ. இது வந்து உங்களுக்கு த்ரெட் ஜரியோட கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா இருக்கக்கூடிய ஒரு சாரீ. பார்டர் கலருக்கு மேட்சப் ஆன மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் நீட்டாக ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் இருக்குது இந்த சாரீ. அடுத்து வந்து லெனின் சாரீ, செமி லெனின் சொல்கிறாங்க. இதுதாங்க எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லைட்டாக டிரான்ஸ்பரன்சி இருக்குது. பட் ப்ளீட்ஸ் இருக்கும்போது சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் கட்டலாம் பாருங்கள். ஒயிட்டில் வந்து பிரிண்ட் வரனால ஒயிட்டில் உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. செமி லெனின் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான். சூப்பராக இருக்குது இந்த சாரீ. அடுத்த சாரீ ஃபேன்சி காட்டன் சாரீ, அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஒரு சாரீ. பார்டர் கலரில் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ உள்ளே வந்தோடனே நம்மளை வந்து welcome பண்ணுற மாதிரி இவ்வளோ பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. உள்ளேயுமே நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.